ஹலோ வணக்கம். இன்றைக்கு பிரான்ஸ் நாளில் சுதந்திர தின நாள். அந்த நாளில் அன்றைக்கு சுதந்திரமாக ஒரு மனுஷரை போக விடாமலுக்கு சுற்றி சுற்றி நடக்க வைக்கிறாங்க பாருங்க. இப்போ மூன்று கிலோமீட்டர் ஒரு போலீஸ்காரன் சொன்னால் இதுக்கால் நடந்து போ, உன் வேலை இடம் பெருமான்னு சொல்லி மூன்று கிலோமீட்டர் நடந்து போன்ட்டு விட்டான். சரி ஓகேன்னு மூன்று கிலோமீட்டர் நடந்து போய் அங்கே போய் கேட்டால் அவன் நிற்கிறான், அங்கால போயெல்லாம் பிளாக் பண்ணிட்டேன், திரும்பி போன்றான். திரும்பி போய் இப்போ நான் திரும்பி திருப்பி மூன்று கிலோமீட்டர் நடந்து வந்து திருப்பி அங்கால மற்றவளத்தால் போய் கொண்டிருக்கிறோம். அங்கேயும் போகலாமோ தெரியாது. இங்கே பாருங்க எவ்வளோ மக்கள் போய் கொண்டிருக்கிறேன்ட்டு. சரியான வெயில் வேறு, கண்ணுக்கு ஊற்றுற வெயில். அந்த நாரப்பையில நேர ஒருத்தனுக்கும் ரோட்டு தெரியாது. ஆனால் காவலுக்கு நிற்கிறாங்க ரோட்டுக்கு ரோட்டு, பிச்சைக்காரர் மாதிரி. எவனை கேட்டாலும் அதுக்கால போய் இதுக்கால போன்றான் அப்படியா. நான் இடம் எங்கே போகிறோன்ட்டு தெரியும் நிற்கிறாங்க. நான் இப்போ உடனே சுற்றி போட்டு நடந்து வாங்கி இருக்கேன். இப்போ திருப்பி மூன்று கிலோமீட்டர் நடந்து போகணும். வந்து சேர்ந்துட்டு ரெண்டு மூணு கிலோமீட்டர் திருப்பி போக வரைக்கும் இருக்கிறோம். எங்கே போகுதுன்ட்டு தெரியாது. நீங்கள் வழியாக பார்த்துக்கொள்ளுங்க. நீங்களும் பாருங்க எங்களோட நிலைமையை, வெளிநாட்டுக்காட்டுற நிலைமையை பாருங்க. பத்து கிலோமீட்டர் நடந்தாலும் வீட்டை இந்த கடைக்கு போயிடலாம் போல கிடக்கு. இன்றைக்கு வேலைக்கு போன பத்திரவனுக்கு அடித்தா பத்திரவன் தூக்குறான் இல்லை டெலிஃபோனு. இந்த முதலாளி இன்றைக்கு வேலையை வேண்டாம்னு போய் திரும்பி போக மாட்டேன் பார்த்து டெலிஃபோன் அடித்தா தூக்குறான். என்னத்தை பண்ணுறான்? எங்கேயோ எல்லாம் போகுது ரோட்டு, சனம் எல்லாம் போகுது. நானும் போய்க்கொண்டிருக்கிறேன். நேவிகேஷனை காட்டு, நேவிகேஷன் இதுக்கால போகன்ட்டு காட்டுது, போய்க்கொண்டிருக்கிறோம். என்னத்தை பண்ணுறது? ஒரு வேலை ஒன்றுக்கு வழிக்கிட்டு இவ்வளோ நேரமாச்சு இன்னும் போகல. அவருக்கு அடித்தா அவர் தூக்கே இல்லை. போய்க்கொண்டிருக்கோம். பார்ப்போம். இந்த முதலாளியும் தூக்குறாரு இல்லை டெலிஃபோன். அவர் நேற்று நின்றவர் ஒரு ஏலா போலோட கொஞ்சம் வேறு தண்ணி வச்சுட்டார். இங்கே பாருங்க போய்க்கொண்டு இருக்குது. எவ்வளோ சனம் போய்க்கொண்டு கொண்டு பாருங்க. வீடியோ ஆடும் ஃபீல் பண்ணாங்க. நடந்து நடந்து வீடியோ எடுக்க அப்படித்தான் பாருங்க, முடிஞ்சிக்க இல்லாது. இங்கே பாருங்க நிற்கிறேன். வாங்க இந்த வாகனங்கள் நிற்கிது, குதிரையெல்லாம் நிற்கிது. அங்கே ஆள் குதிரையை காட்டுகிறது அவங்க தூங்கல் நிற்கிது. பிச்சைக்காரன் போல் தூங்குகிறோம். அங்கே நிற்கிது.
நடக்க நடக்க போய்க்கொண்டே இருக்குது. எங்கே போகுதுன்னு தான் தெரியுது இல்லையா எனக்கு. இப்போ வந்து எங்களோட ஆசை புள்ளி ஏத்தத்தை விட ஏத்தத்தில் ஒன்றில் போய் கொண்டு இருக்கிறோம். யாங்க நிற்கிறவே இல்லை வாகனங்கள் எல்லா ரோட்லையும் குறுக்க விட்டு குறுக்க குறுக்க விட்டுட்டு நின்று மைந்தி கொய்யால வேலைக்கு போன மாதிரி தான் போல கிடக்குண்டாக்கி. ஆமாம், கொஞ்சம் இணல் வந்துடுச்சு, அதில் கொஞ்சம் ஓகே. பில்டிங்களுக்கு நடுவுக்கு வந்தோன்னு இணல் வந்துடுச்சு, அதில் ஓகே. அங்கால திருப்பி வெயில் அடிக்க போகுது பாருங்க, அங்கால ஃப்ரீயாக கிடக்கு எல்லாத்தையும். ஒரு பாருங்க, எவ்வளோ யுத்தத்தில் வந்தா திருப்பி வர. சுதந்திர நாள் தாண்டி சுதந்திரமே எல்லாரையும் ரோட்டில் நடக்க விட்டு கிடக்கு. போ போ போய்க்கொண்டே இருக்குது. இன்றைக்கு சிவப்பு சிக்கன் இல்லை, மஞ்சள் சிக்கன் இல்லை, ஒரு சிக்கன் இல்லை, ஒரே நடதான் எல்லாரும். இதுங்க போதுண்டு பார்ப்போம். அங்கே ஒழுங்கான அதுக்கால போகலாம். இங்கே அதில் ரெண்டு வேடிக்கை பார்க்கணும் பாருங்க.
வெளியே மற்ற பக்கம் பாருங்க. இதுதான் தீபம். இந்த கோதாரிக்கு தான் சுற்றி சுற்றி எல்லாம் மறைச்சி வச்சுக்கிறாங்க. ஓகே, நம்ம கொஞ்சம் தூரம் போட்டு எடுக்கிறோம் திருப்பி.
Ici, c'est Champs-Élysées.
பாருங்க மிச்சம் நடக்க நடக்க போய்கொண்டே இருக்கு. எவ்வளோ தூரம் தான் நடக்கிறேன் எனக்கு கண்டா ஒன்று மாவளங்குது இல்லை. இதில் சும்மா கிடக்கிற வித்திரக்கோவுக்கு போகிறதுக்கு இவ்வளோ பிரச்சனை எனக்கு. ஆடுது. ஏதாவது சைட்டால் போடுறாங்களோடு பார்ப்போம்.
இன்றைக்கு எத்தனை மணி இருந்தாலும் வீட்டை வேலைக்கு போய் சேர்றேன் ஒரு முடிவோட போகிறோம். திரும்பவும் தான் வேத்தை சுற்றி அடித்து வர ஒன்றுமா அதெல்லாம் தெரியும். வானே அதிகத்தை இந்த மேலே இருந்தாலும் ஃபோக்கஸ் வச்சு பார்க்கலாம் எவ்வளோ பேர் இருக்கீங்க மேலேன்ட்டு. காட்டுறோம் உங்களுக்கு பாருங்க. மேலே இருக்கிற கீழே மேலே எத்தனை பேர் அதிலோ கண்காணிக்கணுமா. கமராக்களை மேலே வச்சுக்கொண்டு என்ன செய்யணும்னு பாருங்க. பாப்போம் வித்தரிக்க வந்துட்டோன்னு முதல் அக்கா வர கொடிகளை காட்டி வந்துடும். காட்டுவோம். ஓகே, கிட்டத்தட்ட வந்து சேர்ந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் இடம் கிடக்கு. இதை நிற்கி மேலாட்டி கொண்டு ரோட்டு வலை பிளாக் பண்ணி வச்சுக்கொண்டு சரி வேலைக்கும் போக விடாம வச்சுக்கொண்டு. குறுக்க வர ஆக்கள் வர குடிக்கம் தெரியுது இல்லை சில சமயத்து அவ்வளோ வெறித்தனமாக தெரியுது. நிற்கிறேன். ஒழுங்காக ரோட்டுன்ற பேர்கள் தெரியாது. ஆனால் ரோட்டில் வந்து ரோட்டை மறைச்சி மறைச்சி ஆக்களை டார்ச்சர் பண்ணுறது. முன்னுக்கு கிடக்கிற மூக்கை தொடுறதுக்கு தலையால் சுற்றி வந்து மூக்கை தொடுற மாதிரி ஆச்சு. அது ஒரு காலில் ரெண்டு தரம் மூக்கை சுற்றி வர மாதிரி. வாங்க, இதுக்கு வாரதுக்கு நான் அங்கெல்லாம் சுத்த வேண்டியா போச்சு இன்றைக்கு. வித்தரிக்கோ அபினியூ வித்தரிக்கோ ஜனங்கள் இங்கே இருந்தெல்லாம் வருதுண்டு வேறு அந்த குட்டியிலேருந்து இவர் இறங்கி வருது.
இன்றைக்கு இந்த இந்த சுதந்திர தினம் வண்டின்னு. ஆனால் மக்களுக்கு எந்த சுதந்திரமும் கிடையாதுன்னு பாருங்க. தெருவழியோ தெரியும் எல்லாரும். ஆனால் சுதந்திர தினம் இன்றைக்கு. எவ்வளோ சனம் இப்படி தெரியுதுண்டு பாருங்க. எங்களோட சந்திர என்ன பூவம்பமோ தெரிய பாப்பமாக இருக்கும் போது கிட்டத்தட்ட ம் ஒண்டகா மத்தியாலம் நடந்திருக்கிறோம் நடக்கிறோம் அப்படின்னு பாருங்க. ஒரு பெரிய கம்பௌண்டு தூக்கி கொண்டு வர அவர் இந்த நாட்டு அரசன் மாதிரி போகிறார். சரிதானே போடுறது? ஓ வித்தரிக்கும். ம் இது இதில் எல்லாம் பிளாக் பண்ணி வச்சிருக்கிறீங்க. அங்கால போயிடாதான். ரெண்டு பேர் கதிரை போட்டுருக்கணும் கொண்டு வந்து வச்சு. பேப்பர் ரிப்போர்ட்டர் மாதிரி வீடியோ எடுத்து வந்துருக்கிற பாருங்க. இவரெல்லாம் பேப்பர் ரிப்போர்ட்டர் மாதிரி வந்தாக்கள்கிட்ட வீடியோ எடுத்து எடுத்து கதை எடுத்து நடந்து நடந்து களைத்து விட்டேன். இன்னும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நாங்கள் சொன்னேன் காண போய்கொண்டே இருக்குது. ஆ வந்துட்டு பாருங்க எவ்வளோ மக்களை எல்லாம் மோதினி இடங்கள் வேறங்க தெரியாத புது ஆக்கள், இந்த நாட்டுக்கு புது ஆக்கள், டூரிஸ்டாக வர ஆக்கள் எல்லாம் இடம் தெரியாம சுற்றி சுற்றி திரியுது. டாக்ஸி ஊடி பிடிக்கல என்ன பிரச்சனை, டாக்ஸி இதுக்கு வராது. இதில் ஒன்றுக்கே டாக்ஸி வராது. அதை விட அதை விட என்ன பிரச்சனை, ரோடு பிளாக் பண்ணுறபடியாக டாக்ஸி ஒன்றும் வராது. இது காரும் ஓட இல்லாது.
வாங்க, எவ்வளோ சனம், எவ்வளோ இதெல்லாம் டூரிஸ்டாக இடம்பெல்லாம் தெரியாமல் சுற்றினேன். புதுசாக வர மக்களும் இப்படி தான் சுற்றி திரியும் ஒரு வழி. இங்கே இதெல்லாம் பேப்பர் ரிப்போர்ட்டர் மாதிரி கதிரை எழுதிக்கின வேறு. இப்போ நான் போடுற இடம் இப்படி தான் பிரச்சனை.
Parce qu'ils n'ont pas une assez grosse assurance pour
பிரான்ஸ் நாட்டில் நடக்கிற பிரச்சனையை பாருங்க. ஆமிக்காரன் போகிற இடம் எல்லாம் ஒரே ஆமியும் போலீஸும் பொம்பியையும் எக்கச்சக்கமாக கொண்டு குவிச்சு விட்டுக்கிறேன். இங்கே சட்டை கலர கலர உறுத்தி போகிற ஆள் பாருங்க. இவங்க எடுத்துட்டு வச்சு ஆ ஜடா சேச்சி அப்பாடா சேச்சி பக்கத்தை வந்துட்டேன். பாருங்க, இவ்வளோ ஆமி போலீஸை கொண்டு குவிச்சு கிட கண்டு பாருங்க. பார்த்தீங்களா?
Everyone's coming back. I see everyone.
அங்கே எவ்வளோ வாகனங்கள் நிற்கணும், எவ்வளோ சனம் இருக்கணும்னு வேறு. ஓகே, இந்த இடம் வந்துடுது. மீண்டும் சந்திப்போம்.